தேசிய கல்வி நிறுவன தரவரிசை கட்டமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தரவரிசையில் கல்லூரிகளுக்கான பிரிவில் இந்திய அளவில் பி எஸ் ஜி பத்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இதுகுறித்து பி எஸ் ஜி கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் கண்ணையன், முதல்வர் செங்குட்டுவன் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது அவர்கள் கூறியதாவது, இந்த வெற்றி ஒட்டுமொத்த பி எஸ் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குடும்பத்தின் அயராத உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கு கிடைத்த ஒரு சான்றாகும். எதிர்பார்ப்புகளை விஞ்சிய சாதனைகள் தேசிய அளவில் உயர்கல்வி நிறுவனங்களை மதிப்பிடும் என்ஐஆர்எஃப் கற்பித்தல் மற்றும் கற்றல் வளங்கள், ஆராய்ச்சி மற்றும் தொழில்முறை நடைமுறைகள், பட்டமளிப்பு முடிவுகள், சமூக இணைப்பு மற்றும் உள்ளடக்கம் மற்றும் கண்ணோட்டம் போன்ற பல்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் தரவரிசைகளை வெளியிடுகிறது. இந்த அனைத்து அம்சங்களிலும் கல்லூரி குறிப்பிடத்தக்க வளர்ச்சி அடைந்துள்ளது. குறிப்பாக ஆசிரியர்களின் தகுதிகள், ஆராய்ச்சி வெளியீடுகள் மற்றும் மாணவர்களின் வேலைவாய்ப்பு முடிவுகள் ஆகியவற்றில் மிக சிறந்த செயல் மிக சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தியுள்ளோம். சிறந்த எதிர்காலத்திற்கு பாதை, வலுவான வேலைவாய்ப்பு பிரிவு, மாணவர்களுக்கு தேவையான திறன்களை வளர்த்து அவர்களுக்கு உள்நாட்டு மற்றும் சர்வதேச நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருகிறது. இந்த சாதனை ஒரு முடிவல்ல, இது ஒரு புதிய தொடக்கத்திற்கான ஒரு படிக்கல். எதிர்காலத்தில் இந்தியாவின் சிறந்த ஐந்து கல்லூரிகளில் ஒன்றாக இடம்பெறுவதே இலக்கு. இதை அடைய உலகளாவிய கல்வி மற்றும் ஆராய்ச்சி கூட்டாண்மைகளை வலுப்படுத்துதல், பன்முக துறைகளில் ஆராய்ச்சியை ஊக்குவித்துதல், டிஜிட்டல் கற்றலை விரிவுபடுத்துதல் மற்றும் நிலையான வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்தல் போன்ற பல திட்டங்களை வைத்துள்ளோம். மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றனர். பேட்டியின் போது கல்லூரி நூலகர் சிவகுமார் உடனிருந்தார்.
எங்கள் கல்லூரி இந்திய அளவிலே என்ஐஆர்எஃப் ரேங்கிலே பத்தாவது இடத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி. இந்த தருணம் இந்திய அளவிலே குறிப்பிட குறிப்பாக இந்த பத்து கல்லூரியிலே இருக்கக்கூடிய அளவிலே எங்களுடைய கல்லூரி உடைய மாணவர்களுடைய எண்ணிக்கை பதினாலாயிரத்துக்கு மேல் உள்ளது. பெரிய கல்லூரி. அப்படி இருந்தும் கூட நாங்கள் மாணவர்களுடைய வளர்ச்சியை, அவர்களுடைய அறிவு கூர்மையை முன்னெடுத்து செல்லும் வண்ணம், அவர்கள் உயர்கல்வியை பெறும் வண்ணம், தொழில்கள் தொடங்கும் வண்ணம், தொழில் சார்ந்த பகுதிகளுக்கு அவர்கள் வாய்ப்பினை எங்கள் கல்லூரி வழியாக நாங்கள் தருகிறோம். அதுதான் எங்களுடைய கல்லூரியினுடைய பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். அதனுடைய அடிப்படையில் தான் நாங்கள் இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கில் இருக்கக்கூடிய ஐந்து பேராமீட்டர்களிலும் நாங்கள் கூடுதலாக மதிப்பு பெற்று நாங்கள் பத்தாவது இடத்தை அடைந்திருக்கிறோம் என்பதே எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியான தருணம்.